இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்கள் அன்போடு வேண்டுகிறேன். இன்று வியாழக்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் விண்ணுலகை சார்ந்தவர்களா அல்லது மண்ணுலகை சார்ந்தவர்களா? ஒரு கிரேக்க தத்துவ ஞானி வாழ்க்கை முறையை பற்றியும், வாழ்க்கை எவ்வாறாக வாழ வேண்டும், வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர் ஒரு மாநாட்டில் பேசிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் மக்கள் அவர் பேசுவதை கவனிக்காமல் பராக்கு பார்த்து கொண்டும் சோர்வோடும் தளர்வோடும் ஒரு விருப்பமற்ற சூழ்நிலையில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். பல பேர் ஆங்காங்கே பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த இந்த புகழ்பெற்ற பேச்சாளர் தன்னுடைய பேச்சை நிறுத்திவிட்டார். உடனடியாக ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊரில் ஒருவர் என்று சொன்ன உடனே பேசிக்கொண்டிருந்தவர்கள், ஆங்காங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள், கவனமற்றவர்கள் அத்தனை பேரும் மேடை பேச்சாளரை நோக்கி கவனம் செலுத்தினார்கள். அவர் கதை கூறுவதை நிறுத்தி வைத்துவிட்டு கூறினாராம், நான் வாழ்க்கை சித்தாந்தத்தையும் வாழ்க்கை முறையை பற்றியும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்று பேசிய போது நீங்கள் கவனம் செலுத்தவில்லை. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத ஒரு அர்த்தமற்ற ஒரு கதை கூறுகின்ற போது நீங்கள் அத்தனை பேரும் கவனம் செலுத்துகிறீர்களே. இப்படிப்பட்ட நபர்களோடு நான் பேச வந்திருப்பதை நினைத்து பார்த்து நான் வருந்துகிறேன் என்று தன்னுடைய பேச்சை முடித்துக்கொண்டு மேடை விட்டு இறங்கி சென்று விட்டாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, முக்கியமானது முக்கியமற்றதாகவும் முக்கியமற்றது முக்கியமானதாக இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையில எது முக்கியம் என்று நினைக்கின்றோமோ அது பிறருக்கு முக்கியமற்றதாகவும், பிறருக்கு முக்கியமற்றது நமக்கு முக்கியமானதாகவும் தெரிகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார், நான் விண்ணுலகை சார்ந்தவன், நான் மேலுலகை சார்ந்தவன், நான் மேலானவர். நீங்கள் அத்தனை பேரும் மண்ணுலகை சார்ந்தவர்கள், நீங்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் அந்த நிலை வாழ்வை பெற முடியாது. அப்ப நிலை வாழ்வை பெற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த மண்ணகத்தில் இருந்தாலும் மண்ணகத்தை விட்டு அந்த விண்ணக வாழ்வை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதுதான்.
விண்ணுலகை சார்ந்தவர்கள் அனைவரையும் விட மேலானவர்கள். விண்ணுலகை பற்றியே பேசுகிறவர்கள், சான்று பகர்கின்றவர்கள், கடவுளின் வார்த்தையை பேசுகிறவர்கள், ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி பெற்றிருப்பவர்கள். ஆனால் மண்ணுலகத்தை சார்ந்தவர்கள் மேலானவர்கள் அல்ல. மண்ணுலகத்தை சார்ந்தவை பற்றியே பேசுகிறவர்கள். ஒவ்வொருடைய இயல்பிலும் இந்த மண்ணகத்தை சார்ந்த இயல்புகளும் விண்ணுலகத்தை சார்ந்த இயல்புகளும் உண்டு. ஆனால் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? ஆண்டவருடைய வார்த்தைக்கா, அல்லது மேலானவர்களாக வாழ நினைக்கின்றோமா, அல்லது இந்த உலகத்தை சார்ந்தவர்களாக தரங்கட்டவர்களாக பாவ வாழ்வுல பலவீனத்தோடு வாழ நாம் நினைக்கின்றோமா? அப்ப விண்ணுலகை சார்ந்தவர்களா மண்ணுலகை சார்ந்தவர்களா? அப்ப விண்ணுலகமும் மண்ணுலகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம்மேல் ஆதிக்கம் செலுத்துவது அந்த மண்ணுலகை சார்ந்தவையா அல்லது விண்ணுலகத்தை சார்ந்தவையா? நல்லதா கெட்டதா? நாம் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்மில் அதிகம் ஆதிக்கம் செலுத்துவது எது என்பதை இந்த நாளிலே சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சொல்லி, நிறைய நேரங்களில் ஒரு சில நபர்களுக்கு அட்வைஸ் பண்ணாவே பிடிக்காது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்ணாக இருக்கட்டும், இளைஞனாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏன் PreKG, LKG, first standard படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட அட்வைஸ் பண்ணுவது, ஆலோசனை கூறுவது, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், இப்படித்தான் சிந்திக்க வேண்டும், இப்படித்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்க்கைக்குரிய சித்தாந்தத்தையும் வாழ்க்கைக்குரிய படிப்பினைகளையும் நாம் கற்பிக்கின்ற போது அவர்கள் ஒரு பொருட்டாக அதை நினைத்துக் கொள்வதில்லை. அதை எடுத்துக்கொ உதவாத கதைகளை பேசி பாருங்கள், அல்லது செல்போனை கொடுத்து பாருங்கள், அத்தனையும் அவர்களுக்கு அதுதான் உலகமாக தோன்றுகின்றது. இன்றைக்கு சிறு குழந்தைகள் 6 மாதத்திலிருந்து பிள்ளைகளை நாம் செல்போன் பார்க்க, செல்போன் பயன்படுத்த நாம் கற்றுக் கொடுக்கின்றோமா இல்லையா? பிரியமான சகோதர சகோதரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் பிறக்கின்ற போதே அந்த மண்ணுலகத்தில் மூழ்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்படி ஏமாற்ற வேண்டும், எப்படி பிராங்க் என்ற பெயரில் எப்படி நாம் ஏமாற்ற வேண்டும், பொய் சொல்ல வேண்டும், மற்றவர்களை தரைக்குறைவாக நடத்த வேண்டும், கீழ்த்தரமாக நடத்த வேண்டும், அல்லது எப்படி அவர்களை விழ வைப்பது, அல்லது எப்படி வெற்றி பெறுவது எப்படி என்று பலதரப்பட்ட ஒரு குறுக்கு வழியில நாம் வெற்றி பெற, அல்லது நிறைய ஆசை வார்த்தைகளை, அல்லது எப்படியெல்லாம் தவறுதலாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளில நாம் தெரிந்தோ தெரியாமலோ இந்த மொபைல் வழியாக, ஆண்ட்ராய்டு போன் வழியாக நாம் கற்றுக் கொடுக்கின்றோமா இல்லையா?
ஆண்டவர் கூறுகிறார், நீங்கள் மண்ணுலகத்தில் இருந்து கொண்டு அந்த விண்ணுலகத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். அப்போதுதான் நான் உங்கள் மேல் ஒருபோதும் சலிப்பு கொள்ள மாட்டேன், உங்களை ஒதுக்க மாட்டேன், உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். அப்படிப்பட்ட நபர்களுக்கு நிலைவாழ்வு உண்டு என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, அப்ப நிலைவாழ்வு பெற வேண்டும் என்றால், இதுவும் இந்த வாழ்கின்ற போதே நிலைவாழ்வை பெற வேண்டும் என்றால் நான் எப்படி கண்ணு கருத்துமாக வாழ வேண்டும், எப்படிப்பட்ட அர்த்தமுள்ள வாழ்வு வாழ வேண்டும், எப்படிப்பட்ட மேன்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும், எப்படிப்பட்ட உண்மை உள்ளவர்களாக நன்னயம் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தின தகப்பனே, இந்த மண்ணுலகத்தில் இருந்து கொண்டே அந்த விண்ணுலகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக நாங்கள் என்று வாழ உம்மை போல மேன்மையுள்ளவர்களாகவும் நன்மை உள்ளவர்களாகவும் நீதி உள்ளவர்களாகவும் கண்ணியம் கட்டுப்பாடு உள்ளவர்களாக என்று வாழக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி, இதோ இந்த நாள் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் எங்களுடைய வாழ்வையும் பயணத்தையும் தொழிலையும் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நீர் ஆசீர்வதித்தவருடைய வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.